Welcome Tamil டிவியின் செய்தி அறிக்கை. இன்று 25ஆம் திகதி 2ஆம் மாதம் 2019ஆம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று welcome Tamil டிவியின் ஊடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். வட இலங்கையில் இன்று முன்னெடுக்கப்பட்ட பூரண கதவடைப்பு போராட்டத்தினால் முற்றாக முடங்கிய வடக்கு நகரங்கள். பூரண கர்த்தாலினால் முழுமையாக வெறிச்சோடிய வவுனியா இயல்பு நிலை முற்றாக முடக்கம். காணாமல் ஆக்கப்பட்டோரின் போராட்டத்துக்கு தீர்வு கிடைக்காமை மற்றும் ஜெனீவாவில் இலங்கை அரசுக்கு கால அவகாசம் வழங்கக்கூடாது என தெரிவித்து வடக்கு கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களால் முன்னெடுக்கப்படுகின்ற கர்த்தாலுக்கு வவுனியா மாவட்டத்தில் பூரண ஆதரவு வழங்கப்பட்டுள்ளது. வவுனியா நகர் முழுமையாக ஸ்தம்பிதம் அடைந்துள்ள நிலையில் தமிழ் மற்றும் முஸ்லிம் வர்த்தகர்கள் தமது அனைத்து வர்த்தக நிலையங்களையும் மூடி கர்த்தாலுக்கு ஆதரவை வழங்கியிருந்தனர். இதேவேளை உள்ளூர் பேருந்து சேவைகள் முற்றாக ஸ்தம்பிதம் அடைந்திருந்ததுடன் வெளியூருக்கான சேவைகள் இடம்பெற்றிருந்தன. தாயின் மரணத்தை தாங்க முடியாத மகள் தூக்கிலிட்டு தற்கொலை. யாழ் கைதடியில் நடந்த சோகம். யாழ்ப்பாணத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் இளம் யுவதியொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைதடி மத்தி கைதடியைச் சேர்ந்த 21 வயதுடைய யுவதியே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். 2 மாதங்களுக்கு முன்னர் அவரின் தாயார் இறந்திருக்கின்றார். இதனால் ஏற்பட்ட மன உளைச்சல் காரணமாக யுவதி உயிரை மாய்த்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் முகமாலையில் கோர விபத்து, இருவர் படுகாயம். யாழ்ப்பாணத்திலிருந்து வருகை தந்த முச்சக்கர வண்டி மற்றும் கார் என்பன மோதி விபத்துக்குள்ளாகின. அதில் இருவர் படுகாயமடைந்தனர். இந்த விபத்து முகமாலை பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. முகமாலை தெற்கு பகுதிக்குள் முச்சக்கர வண்டி திரும்ப முற்பட்ட போது பின்னால் வந்த கார் அதனை மோதி தள்ளியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர்கள் பளை வைத்தியசாலைக்கு உடனடியாக கொண்டு செல்லப்பட்டனர். எனினும் அவர்களில் ஒருவர் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறிய நிலையில் மற்றுமொருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். பிரபல அரசியல்வாதியின் மகன் அதிரடியாக கைது. ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமவின் மகன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பம்பலப்பட்டியில் இடம்பெற்ற விபத்து தொடர்பில் குறித்த நபர் இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கொழும்பு பம்பலப்பட்டியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போலீஸ் அதிகாரியை டிப்பர் ரக வாகனத்தில் மோதி குற்றச்சாட்டின் கீழ் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பொரளை போலீஸ் நிலைய போக்குவரத்து பிரிவின் பொறுப்பதிகாரியை டிப்பர் ரக வாகனத்தில் மோதிவிட்டு தப்பிச் சென்ற நபர்களை போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகிக்கப்படும் மஹிந்தானந்த அளுத்கமவின் மகன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்.
கிளிநொச்சியில் கொந்தளிக்கும் மக்கள், சோகத்தில் மூழ்கிய தமிழ் பிரதேசங்கள். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரி கிளிநொச்சியில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்தினால் கிளிநொச்சி மாவட்டமே சோகமயமாகியிருக்கின்றது. கொந்தளித்த மக்கள் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக ஒன்று கூடி வீதியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வீதியில் புரண்டு கதறும் தாய்மாரை பார்க்கும்போது மற்றவர்களை மனதை கரையச் செய்திருக்கின்றது. கண்ணீர் மல்க கதறியெழும் தாய்மார் தமது பிள்ளைகள் எங்கிருக்கின்றனர் என்பதை வெளிப்படுத்துங்கள் என பொதுமக்கள் கோரிக்கையும் விடுத்திருக்கின்றனர். இம்முறை பல்கலைக்கழக அனுமதிக்காக காத்திருக்கும் மாணவர்களுக்கு ஓர் மகிழ்ச்சியான செய்தி. தேசிய பல்கலைக்கழகங்களுக்கு வழமையாக அனுமதிக்கப்படும் மாணவர்களின் எண்ணிக்கை கூடுதலாக 660 மாணவர்களை இவ்வருடம் அனுமதிக்க பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு தீர்மானித்திருக்கின்றது. 2018 காபோத உயர்தர பரீட்சையில் சித்தி எய்தியவர்களில் 76,596 மாணவர்களிடமிருந்து இவ்வருட பல்கலைக்கழக அனுமதிக்காக விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த விண்ணப்பங்களை பரிசீலனை செய்து தெரிவு செயன்முறைகளை முன்னெடுப்பதற்காக பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவின் செயலாளர் கலாநிதி பிரியந்த பிரேகுமார தெரிவித்திருக்கின்றார். கண்ணீரில் கரைந்த கிளிநொச்சி விண்ணை அதிர வைத்த தமிழ் மக்களின் கோஷங்கள். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தங்களின் உறவுகளுக்கு நீதியை பெற்றுத்தர கதறியெழும் உறவுகளால் கிளிநொச்சியில் இன்று கண்ணீரால் நனைந்தது. சர்வதேசத்திடமும் அரசிடமும் நீதி கோரி அவர்கள் எழுப்பிய கோஷங்களினால் விண்ணதிர்ந்தது. இன்றைய தினம் கிளிநொச்சி கந்தசாமி ஆலயம் ஒன்றில் காலை 9 மணிக்கு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளால் மேற்கொள்ளப்பட்ட போராட்டம் அங்கிருந்து ஏனையின் வீதி 155ஆம் கட்டையில் அமைந்துள்ள ஐக்கிய நாடுகள் சபை வரை சென்றடைந்தது. அங்கு மகஜரும் கையளிக்கப்பட்டது. வீதியில் வீசப்பட்ட காகித துண்டு மாணவியின் வாழ்க்கையை சீரழித்த கொடூரம். பதுளையில் பயணித்துக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டியிலிருந்து விடப்பட்ட பேப்பரில் குறிப்பிடப்பட்டிருந்த தொலைபேசி இலக்கத்தினால் இளம்பெண்ணொருவர் வாழ்க்கையை தொலைத்த சம்பவம் ஒன்று பிரதேசத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. குறித்த தொலைபேசி இலக்கத்தினை இளைஞன் ஒருவர் மாணவியை நோக்கி வீசியிருக்கின்றான். பாடசாலை மாணவியொருவர் அந்த இலக்கத்துக்கு அழைப்பை எடுத்து சென்று குறித்த இளைஞனுடன் காதல் தொடர்பை ஏற்படுத்தியிருக்கின்றார். இந்த காதல் தொடர்பினால் கர்ப்பமான மாணவி பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹாலிஎல போலீசார் தெரிவிக்கின்றனர். பாதிக்கப்பட்டவர் 15 வயதான மாணவி எனவும் சம்பவத்துடன் தொடர்புடைய இளைஞன் யாரென இன்னமும் தகவல் வெளியாகவில்லை என போலீசார் குறிப்பிடுகின்றனர்.
இம்முறை உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் பரீட்சார்த்திகளுக்கு ஓர் முக்கிய அறிவிப்பு. கல்வி பொதுத்தர உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிப்பதற்கு வழங்கப்பட்டுள்ள கால எல்லை இன்றுடன் முடிவடைந்திருப்பதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருக்கின்றார். தனிப்பட்ட ரீதியில் பரீட்சைக்கு தோற்றும் விண்ணப்பதாரிகளுக்கான மாதிரி விண்ணப்ப படிவம் கடந்த 13ஆம் திகதி வெளியிடப்பட்டிருந்தது. பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திலும் மாதிரி விண்ணப்ப படிவத்தை தரவிறக்கம் செய்து கொள்ள முடியும். அத்துடன் தனிப்பட்ட பரீட்சார்த்திகளுக்கு எதிர்வரும் மார்ச் மாதம் 1ஆம் திகதி வரை விண்ணப்பிக்க முடியும். இலங்கை வரலாற்றில் கைப்பற்றப்பட்ட அதிபெறுமதி வாய்ந்த ஹெரோயின் நேரில் சென்று பார்வையிட்ட ஜனாதிபதி. இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக பெருமளவு ஹெரோயின் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் அவற்றை பார்வையிட்ட ஜனாதிபதி அதிர்ந்து போனாராம். கொழும்பு கொள்ளப்பட்டி பகுதியில் உள்ள சந்தை கட்டிடம் ஒன்றில் வாகன தரிப்பிடத்தில் 2945 மில்லியன் மதிக்கத்தக்க 294 கிலோகிராம் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இதுவே உள்நாட்டில் கைப்பற்றப்பட்ட மிகப்பெரிய ஹெரோயின் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். 2 வேன்களில் ஹெரோயின் கொண்டுவரப்பட்டுள்ளது. குறித்த வாகனங்களிலிருந்து 10 பயணப்பைகளில் பொதிக்கப்பட்ட 272 சிறிய பொதிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த விவகாரம் தொடர்பில் பாணந்துர சரிகமுல்ல கெசல்வத்த பகுதியைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடக்கில் அமைதியான கர்த்தால். வடகிழக்கு தமிழர் தாயகத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் முன்னெடுக்கப்பட்டுள்ள முழு கடையடைப்பு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து தமிழர் தாயக பிரதேசங்கள் அனைத்தும் முடங்கியிருக்கின்றன. தமிழர் தாயக பிரதேசத்திலுள்ள அனைத்து வர்த்தக ஸ்தாபனங்களும் முடங்கியிருப்பதுடன் உள்ளூர் அரச தனியார் போக்குவரத்து சேவைகளும் முற்றாக முடங்கியிருக்கின்றன. வெளி மாவட்டங்களுக்கான அரச தனியார் பேருந்துகளின் போக்குவரத்து தடைப்படப்பட்டுள்ளதாகவும் வெளி மாவட்டங்களுக்கு சென்ற பேருந்துகள் மீண்டும் இன்று திரும்பவில்லை என்று பிராந்திய செய்தியாளர் குறிப்பிடுகின்றார். யாழ்ப்பாணத்தில் மீண்டும் தலையெடுக்கும் வாள்வெட்டு குழுக்கள். மானிப்பாயில் வீட்டுக்குள் புகுந்து தாக்குதல். ஆவா குழுவின் ஆரம்பகால தலைவர்களில் ஒருவரும் தற்போது தலைமறைவாக உள்ளவருமான சன்னா என்பவருடைய வீட்டுக்குள் புகுந்து ஆவா குழு தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மானிப்பாய் கட்டப்பாளி லேனிலுள்ள வீட்டின் மீது இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. வீட்டுக்குள் நுழைந்த கும்பலொன்று வீட்டின் முன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 3 மோட்டார் சைக்கிளை பெட்ரோல் ஊற்றி எரியூட்டி தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணம் சங்குப்பிட்டி பாலத்துக்கு அருகில் நடைபெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞன் ஒருவன் சம்பவ இடத்தில் உயிரிழந்திருக்கின்றான்.
இந்த விபத்தில் பொன்னாலை வீதி மானிப்பாயைச் சேர்ந்த 24 வயதான வசந்தகுமார் நிரோசன் என்பவர் படுகாயங்களுக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பூநகரி நோக்கிச் சென்ற இவர்கள் பாலத்துக்கு அருகாமையிலுள்ள வளைவில் திரும்பிய வேளை மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டினை இழந்து வீதி ஓரமாக காணப்பட்ட மின்கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிய வருகின்றது. வர்த்தகரிடம் 5 லட்சம் ரூபா பறிக்க முனைந்த இராணுவ சிப்பாய் கைது. மணல் அகழ்வில் ஈடுபட்டுள்ள வர்த்தகர் ஒருவரிடம் 5 லட்சம் ரூபா பணம் பறிக்க முனைந்த இராணுவ சிப்பாய் ஒருவரை கைது செய்துள்ளதாக போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கின்றனர். குறித்த நபரிடமிருந்து 10,000 ரூபாய் பணம், 12 இராணுவ சீருடைகள், கைக்குண்டொன்றும் மற்றும் துப்பாக்கி தோட்டாக்கள் மற்றும் 47 கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்ட குறித்த நபர் குடா ஓயா போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஞ்சனின் கொகையின் அறிக்கை ரணிலிடம் கையளிப்பு. ரஞ்சன் ராமநாயக்காவினால் முன்னெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொகையின் உபயோகிப்பதாக தெரிவிக்கப்பட்ட குற்றச்சாட்டின் பின்னணியில் அந்த கட்சியின் சார்பில் லக்ஷ்மன் கிரியல்ல தலைமையிலான குழு விசாரணையொன்றை நடாத்தி வருகின்றது. இந்த நிலையில் இந்த விசாரணை அறிக்கை இன்று கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவிடம் அதன் பிரதியொன்று குற்றப்புலனாய்வு பிரிவினரிடமும் கையளிக்கப்பட்டுள்ளதாக கிரியல்ல தகவல் வெளியிட்டிருக்கின்றார். ஆளுங்கட்சி மற்றும் மஹிந்த அணியைச் சேர்ந்த 24 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொகையின் உபயோகிப்பதாக ரஞ்சன் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மதுசின் இராணுவ சகா வீட்டிலிருந்து சீருடைகள், தோட்டாக்கள் மீட்பு. மகோந்தர மதுசின் துப்பாக்கி சுடும் நபராக பணியாற்றிய இராணுவ கோப்ரலின் வீட்டில் இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது இராணுவ சீருடைகள், T56 ரக துப்பாக்கி, தோட்டாக்கள் மற்றும் கைவிலங்கு மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. சப்போஸ்கந்த இராணுவ முகாமைச் சேர்ந்த குறித்த நபர் தலைமறைவாக இருப்பதுடன் கடந்த வருடம் இடம்பெற்ற ரத்தினக்கல் கடத்தலிலும் உபயோகிக்கப்பட்டதாக கருதப்படும் கைவிலங்கும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் குறித்த நபரின் தந்தையார் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொள்ளுப்பட்டி போதைப்பொருள் மதுஸ் மீது சந்தேகம். கொள்ளுப்பட்டியில் அண்மையில் கைப்பற்றப்பட்ட பெருந்தொகை போதைப் பொருளை துபாயில் கைதாகியுள்ள மதுஸ் அனுப்பியிருக்க கூடுமென போலீசார் சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றனர். துபாயில் கைதாவதற்கு முன்னராக மதுஸ் இலங்கைக்கு அனுப்பிய போதைப்பொருள் தொகையில் இதுவும் அடங்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனினும் போதைப் பொருளுடன் பாணாந்துறையைச் சேர்ந்த பசீர் மற்றும் ருஸ்னி கைதாகி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இறக்குமதி வரி மோசடி சந்தேக நபர்களின் விளக்கமறியல் நீடிப்பு. இறக்குமதி வரி மோசடியின் பின்னணியில் கைது செய்யப்பட்டு 25ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர்களை தொடர்ந்தும் தடுத்து வைக்க அனுமதி அளித்துள்ளது நீதிமன்றம். இந்த விவகாரத்தில் தொடர்புபட்ட சுங்க அதிகாரிகளுக்கு கட்டாய விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷிலிருந்து ஆடை துணிகள் இறக்குமதி செய்வதாக கூறி புகையிலை இறக்குமதி செய்ததுடன் இதனால் அரசுக்கு 40 மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியிருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்டவர்கள் மிளகு மற்றும் பாக்கு இறக்குமதி செய்து ஏற்றுமதி செய்வதிலும் முறைகேடுகள் செய்திருப்பதாக வெளிநாடுகளிலிருந்து இவ்வாறு பொருட்கள் இறக்குமதி செய்து அவற்றை வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் வர்த்தகம் செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண கர்த்தால் முஸ்லிம்கள் நிராகரிப்பு. யாழ் மாவட்டம் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி வேண்டி மேற்கொள்ளப்படும் பூரண கர்த்தாலை நிராகரித்தது யாழ் முஸ்லிம் மக்கள் வழமை போன்று தமது நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இன்றைய தினம் யாழ் முஸ்லிம் மக்கள் வாழும் சோனகத்தெரு, 5 சந்தி, பொம்மைவெளி, அராலி உள்ளிட்ட பகுதிகளில் தமது வியாபார நடவடிக்கையினை வழமை போன்று மேற்கொண்டனர். வடக்கு மாகாணம் முழுவதும் பூரண கர்த்தால் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் பல இடங்களில் அனைத்து விதமான சேவைகளும் முடங்கியிருந்தன. எனினும் யாழ் மாவட்டத்தில் காலை முதல் கர்த்தால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதனால் அரச சேவைகள், போக்குவரத்து, பாடசாலை என பல்வேறு பகுதிகளும் முடக்கப்பட்டுள்ளது. அனைத்து வர்த்தக நிலையங்களும் பூட்டப்பட்டிருக்கின்றது. சேவை சந்தையில் கருப்பு கொடி கட்டப்பட்டு ஹர்த்தால் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதேவேளை யாழ் முஸ்லிம் மக்கள் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு நல்குவர் என யாழ் கிளிநொச்சியில் உள்ள சிவில் அமைப்புகள் கோரிக்கை விடுத்திருந்த போதிலும் அவை தோல்வியில் முடிவடைந்திருக்கின்றன. போலீஸ் நிலையத்துக்குள் வைத்து தாக்குதல், 47 வயது நபர் மரணம். போலீசில் முறைப்பாடு மேற்கொள்ளச் சென்றிருந்த ஒருவர் மீது போலீஸ் நிலையத்துக்குள் வைத்து இரும்பால் தாக்கியதில் 47 வயது நபரொருவர் உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இருவருக்கு இடையில் ஏற்பட்ட முறுகல் தொடர்பில் தியபெதுகம போலீசில் முறையிடச் சென்றிருந்த வேளையில் 47 வயது நபரை மற்றவர் தாக்கியதாகவும் சம்பவத்தின் பின்னணியில் குறித்த நபர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொழும்பு 7ஐச் சேர்ந்த நபரே உயிரிழந்துள்ள அதேவேளை தாக்கியவர் மெதிகிரியைச் சேர்ந்தவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். திகன கலவரத்தின் போது அப்பாவிகள் மீது பேரினவாதத்தை திருப்திப்படுத்தும் நோக்கத்துடன் தொடுக்கப்பட்டு இன்று விசாரணைக்கு வந்த வழக்கு. தெல்தெனிய நீதிமன்றத்தில் ஃபசில் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர் ஆகியோருக்கு எதிராக பேரினவாதத்தை திருப்திப்படுத்தும் நோக்கத்துடன் தொடுக்கப்பட்ட வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கின்றது. இந்த வழக்கானது 2018 3ஆம் மாதம் 6ஆம் திகதியன்று அப்பாவிகளான திகனையைச் சேர்ந்து மேற்கூறப்பட்ட இருவருக்கும் எதிராக திட்டமிட்டு அபாயகரமான ஆயுத கட்டளை சட்டத்தின் கீழ் பேரினவாதத்தை திருப்திப்படுத்தும் ஒரே நோக்கத்துக்காக தொடுக்கப்பட்டிருந்தது. திகன கலவரத்தின் போது கடமையில் இருந்த 18 போத்தல்களுடன் வெடிபொருட்கள் உடமையில் பலாத்காரமாக திணித்து அவர்களை தாக்கி காயப்படுத்தி தெல்தனியா போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கின்றனர். இந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும் சந்தர்ப்பங்களில் எல்லாம் இந்த வழக்கை தொடர்ந்து கொண்டு செல்வதற்கு போதிய சான்றுகள் மற்றும் சாட்சிகள் இல்லை என்பதனை பல தடவைகள் நீதவானின் கவனத்துக்கு கொண்டு வந்த போதிலும் ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்தின் அறிக்கைக்காக காத்திருக்கின்றனர். அமைச்சர் ஹலீம் காத்தான்குடி முதலாம் குறிச்சி மீரா பெரிய யொம்மா பள்ளி வாயிலுக்கு விஜயம். ஐக்கிய தேசிய கட்சியின் காத்தான்குடி அமைப்பாளரும் அமைச்சரின் இணை அமைப்பாளருமான முஸ்தபாவின் அழைப்பின் பேரில் இந்த பள்ளி வாயிலுக்கு விஜயம் செய்த அமைச்சர் ஹலீம் இந்த பள்ளி வாயிலில் தமிழீழ விடுதலை புலிகளால் நடத்தப்பட்ட தாக்குதலின் அடையாளங்களை பார்வையிட்டதுடன் இந்த சம்பவத்தில் தொழுகையில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட 103 பேரின் விவரங்களையும் அவர்களின் குடும்ப நிலைமைகளையும் கேட்டறிந்து கொண்டார். பொலனறுவை புலஸ்திபுர பிரதேசத்திலுள்ள வீடு ஒன்றில் டினர் அடைக்கப்பட்டிருந்த போத்தல் ஒன்று வெடித்ததில் 10 வயது சிறுவன் உயிரிழந்திருக்கின்றான். இதன்போது காயமடைந்த 16 வயது சிறுவன் ஒருவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. குறித்த போத்தலை உடைக்க முற்பட்ட போது இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறை தெரிவிக்கின்றது. கொழும்பு மாவட்ட முஸ்லிம்களின் கல்வித்தரம் மிகவும் வீழ்ச்சி கண்டுள்ளது. அமைச்சர் ரிசாட் பதுதீன். கொழும்பு மாவட்ட மாணவர்களின் கல்வியை முன்னேற்றுவதற்கு அனைத்து தரப்பினரும் கரிசனை செலுத்த வேண்டும் என அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் அமைச்சருமான ரிசாத் பதுதீன் தெரிவித்திருக்கின்றார். வத்தளை கணுப்பட்டிய சஹீரா மகா வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்ட ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கான 3 மாடி கட்டிடத்தையும் கனிஷ்ட பிரிவுக்கு 3 மாடி கட்டிடத்தையும் திறந்து வைக்கும் நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் கலந்து கொண்டார். அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் மேல்மாகாண சபை உறுப்பினர் ஃபாய்ஸின் வேண்டுகோளுக்கு இணங்க முதலமைச்சரின் 5.5 கோடி நிதியத்திலிருந்து இந்த திட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. வவுனியா போலீசார் விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. 28ஆம் திகதி வரை காலக்கெடு. அனுமதியின்றி மரங்களை வெட்டுவதனால் ஏற்படுகின்ற அழிவினை தடுக்கும் நோக்கில் பாதுகாப்பு அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய தற்போது பயன்பாட்டில் உள்ள அனைத்து இயந்திர வாள்களையும் பதிவு செய்து நடவடிக்கைகளை போலீஸ் நிலையங்களூடாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதற்கமைய எதிர்வரும் 28ஆம் திகதிக்கு முன்னர் குறித்த உபகரணங்களை வவுனியா போலீஸ் நிலையத்தில் சமர்ப்பித்து பதிவு செய்து உத்தரவு பத்திரம் ஒன்றை பெற்றுக்கொள்ளுமாறு வவுனியா போலீஸ் தெரிவித்திருக்கின்றது. அத்துடன் மாவட்டத்தின் ஏனைய பகுதிகளில் வசிப்பவர்கள் தங்களது பிரதேசத்துக்குரிய போலீஸ் நிலையங்களில் குறித்த பதிவுகளை மேற்கொள்ள முடியும் என்று போலீசார் தெரிவித்திருக்கின்றனர்.
திருகோணமலையில் தூக்கில் தொங்கிய நிலையில் இளைஞனின் சடலம் மீட்பு. திருகோணமலையில் தூக்கில் தொங்கிய நிலையில் இளைஞன் ஒருவனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. திருகோணமலை பள்ளத்தோட்டம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் இன்று பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. தந்தை திட்டியமையினால் குறித்த இளைஞன் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு உயிரிழந்த இளைஞன் 20 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த இளைஞனின் சடலம் தற்போது பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. தூக்கில் போடுவதே அடுத்த கட்டம். போதைப்பொருள் விவகாரத்தில் அதிரடி கருத்து. போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையில் ஜனாதிபதி நேரடியாக கவனம் செலுத்தி வருகின்றார். இது போதைப்பொருளை ஒழிப்பில் ஈடுபடும் அதிகாரிகளுக்கு கிடைத்துள்ள பாரிய சக்தியாகும். போலீஸ் ஊடக பேச்சாளரும் போலீஸ் அத்தியட்சருமான ருவான் குணசேகர தெரிவித்திருக்கின்றார். போதைப்பொருள் தொடர்பில் செய்தியாளர்களிடம் பேசும்போது போதைப்பொருள் குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் குற்றவாளிகள் என தீர்ப்பு வழங்கப்பட்டால் அவர்களை தூக்கில் போடுவதுதான் அடுத்த கட்ட நடவடிக்கை. இந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டவர்கள் உயர் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டு குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டவுடன் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு வழக்கல் தாக்கல் செய்யப்படுகின்றது. இவ்வாறு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டவர்கள் பலர் உள்ளனர். இவர்களது வழக்கு தீர்ப்பு வரும் வரையில் இவர்கள் எதுவும் செய்ய முடியாது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டால் அவர்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்படும். இப்போது வெள்ளைவான் கலாச்சாரம் கிடையாது. பிப்ரவரி மாதத்தில் மாத்திரம் 4600 பில்லியன் டாலர் கடனாக மீளச் செலுத்தப்பட்டிருக்கின்றது. காபன் வரி அமுல்படுத்தப்பட்டதன் பின்னணியில் அரசியல் சதி இருக்கலாம் என சந்தேகிப்பதாக அமைச்சர் ராஜித சேனாரத்தின தெரிவித்திருக்கின்றார். இந்த வரியின் காரணமாக அரசாங்கம் மீது பழி சுமத்தப்படுவதாக அவர் குறிப்பிடுகின்றார். ராஜித சேனாரத்தின மன்றத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இளைஞர் அமைப்பினருக்கான கூட்டம் மத்துகமையில் நடைபெற்றது. இங்கு கருத்து தெரிவிக்கையில் காபன் வரி இன்று பெரும் பிரச்சினையாக இருக்கின்றது. சுற்றாடல் அமைச்சு காபன் வரியை அமுல் செய்திருக்கின்றது. இந்த அமைச்சு ஜனாதிபதியின் கீழ்தான் இயங்குகின்றது. காபன் வரியின் காரணமாக மக்கள் அரசாங்கத்தை விமர்சிக்க தொடங்கி இருக்கின்றனர். இது சிலவேளை அரசியல் சதியாக கூட இருக்கலாம். இதனை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அன்று பரிதாபமாக 4 பேரை காவு கொண்ட பாதுகாப்பற்ற புகையிரத கடவை இன்று பாதுகாப்பான கடவை திறந்து வைப்பு. ஓமந்தை பன்றுகைதகுளம் அம்பாள் வீதியிலுள்ள புகையிரத பாதைக்கு அமைத்துக் கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு கடவை உத்தியோகபூர்வமாக திறந்து மக்கள் பாவனைக்கு கையளிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த நிகழ்வு இன்று காலை 9 மணியளவில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் புளியங்குளம், ஓமந்தை, கனகராயங்குளம், நெளுக்குளம், பூவரசங்குளம் மற்றும் நெடுங்கேணி ஆகிய 6 பகுதிகளில் போலீஸ் நிலையங்களின் உதவியுடன் போலீஸ் அத்தியட்சகர் பொன்சேகாவினால் உத்தியோகபூர்வமாக திறந்து மக்களின் பாவனைக்கு கையளிக்கப்பட்டிருக்கின்றது. திருகோணமலை மாவட்டத்துக்கு வெளியில் உள்ளோர்கள் மண் அகழ்வுக்கு தடை.
வெளி மாவட்டங்களிலிருந்து வந்து மண் அகழ்வில் ஈடுபடுவோருக்கு தடை விதிக்க வேண்டுமென வெளி மாவட்டங்களைச் சேர்ந்தோருக்கு அனுமதி பத்திரம் வழங்குவதையும் தடை செய்து உள்ளூர் மண் அகழ்வோருக்கு அனுமதி அளிக்க வேண்டுமென திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு இணைத்தலைவரும் துறைமுகங்கள் மற்றும் கப்பல் துறை பிரதியமைச்சருமான அப்துல் மஹரூப் தெரிவித்திருக்கின்றார். புகையிரத விடுதி குடியிருப்பாளர்களின் நீண்டகாலம் தீர்க்கப்படாமலிருந்த பிரச்சினைக்கு தீர்வு. மாளிகாவத்தை மைத்திரி வீதியில் வசித்து வந்த புகையிரத விடுதி குடியிருப்பாளர்களின் நீண்டகாலம் தீர்க்கப்படாமலிருந்த பிரச்சினைக்கு மேல் மாகாண ஆளுநர் அசாத் சாலி அவர்கள் உரிய நேர தலையீட்டினால் தீர்த்து வைக்கப்பட்டது. பொகவந்தலாவ தெரோசிய தோட்டப்பகுதியில் பாரியளவில் சட்ட விரோதமான முறையில் மாணிக்கக்கல் அகழ்வு தோட்ட நிர்வாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு. 2 மாணிக்கக்கல் அகழ்விற்கும் பயன்படுத்தப்பட்ட 2 நீரிறைக்கும் மோட்டார் இயந்திரங்களும் மீட்பு. பொகவந்தலாவ போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மடல் சீமை தேயிலை பெருந்தோட்ட நிறுவனத்துக்கு சொந்தமான பொகவந்தலாவ தெரோசிய தோட்டப்பகுதியில் உள்ள தேயிலை காணியில் சட்டவிரோதமாக இனம் தெரியாதவர்கள் பாரிய அளவிலான மாணிக்கக்கல் அகழ்வு இடம்பெற்று வருகின்றமை குறித்து தெரோசியா தோட்ட முகாமையாளர் சுகத் ஆரியரத்தின போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்திருக்கின்றார். தப்புவதற்கு நாடகத்தை ஆடுகின்றது ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்காவின் அரச தலைவர்கள் நீதி மற்றும் பொறுப்பு கூறல்களை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக உறுதியளித்துள்ள நிலையில் உண்மை மற்றும் நல்லிணக்க பொறிமுறைக்காக அமைச்சரவையின் அனுமதியை பெறும் முயற்சியை ஐக்கிய நாடுகளின் முன்னாள் மனித உரிமை ஆணையாளர் நவநீதம் பிள்ளை கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகத்தின் அறிக்கை குறித்து மனித உரிமை பேரவை விவாதிக்க உள்ள நிலையில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துவதிலிருந்து தப்புவதாக தாமதிக்கும் நாடகத்தை ஆடுகின்றது என நவநீதம் பிள்ளை கருத்து வெளியிட்டிருக்கின்றார். இனப்பிரச்சினைக்கு தீர்வு சிங்கள தேசத்தினால் அதிகார பகிர்வு வழங்கப்படுமா? இன்று இருக்கின்ற இதே பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனோடு 2002ஆம் ஆண்டு சமாதான ஒப்பந்தம் ஒன்றினை செய்திருந்தார். குறிப்பிட்ட ஒப்பந்தத்தில் உள்ளடக்கப்பட்ட எந்த ஒரு விடயத்தினையும் நடைமுறைப்படுத்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் முயற்சிக்கவில்லை. மாறாக தன்னுடன் ஒப்பந்தம் செய்து கொண்ட போராட்ட இயக்கத்தினரை பிளவுபடுத்தி பலமிழக்கச் செய்து அரசியல் தந்திரோபாயத்தினை கையாண்டார். ரணில் விக்ரமசிங்கவின் இந்த அரசியல் நகர்வுகளை நிறைவேறும் வரைக்கும் சமாதான காலம் நீண்டு கொண்டே சென்றது. இறுதியில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து கிழக்கு தளபதி கருணா பிரிக்கப்பட்டதன் பின்பே ரணில் விக்ரமசிங்கவின் சூழ்ச்சியினை புலிகள் இயக்கத்தினர் புரிந்து கொண்டனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியின் ஊடாக என்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து இன்னும் ஒரு இலங்கை பற்றிய செய்தி குறிப்பில் உங்களை சந்திப்போம்.